பெங்களூர் பக்கத்துல தடங்குடின்னு சொல்லப்படுற ஒரு ஊர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் மக்கள்கிட்ட கோவத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. பிரீதம் சொல்லப்படுற பதினாலு வயசு பையன் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் நாலு நாளா காணோம்னு சொல்லி அவங்க வீட்டுல பேரண்ட்ஸ் அவனை தேடிட்டு இருந்திருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த பையனை காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கடந்த மூணு நாட்களா நிறைய இடங்கள்ல அந்த ஃபேமிலி, அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்கன்னு எல்லா இடங்கள்லயுமே அவனை தேடிட்டு இருந்திருக்காங்க. எல்லார்ட்டையும் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, அவன் எங்க போனா, எங்க வந்தான், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பார்த்திருக்காங்க. எங்கேயுமே அவன் எங்க போனாங்கிறது தெரியவே இல்லை. அப்பதான் அந்த பேரண்ட்ஸுக்கு தெரிய வந்தது, ஜனபுர சாலை இருக்க உள்ள பைப் லைன் ரோடு பகுதியில பைப் லைன் வேலை நடந்துட்டு இருக்கு. பட் அந்த இடத்துல இருந்து ஒரு மோசமான ஒரு துர்நாற்றம் வந்துட்டு இருக்கு. என்னன்னு சொல்லி மக்கள் உள்ள எட்டி பார்த்தப்போ ஏதோ ஒரு உடம்பு இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு. அந்த வாசனையை பின்தொடர்ந்து பார்த்ததுல மூடப்படாம இருந்த அந்த கான்கிரீட் குழிக்குள்ள அந்த பையன் விழுந்திருந்திருக்கான். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் அந்த பையனோட உடம்ப அங்கிருந்து வெளியே எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையனோட பேரண்ட்ஸுக்கு தகவல் போயிருக்கு. விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த கான்கிரீட் குழி மூடப்படாம இருந்தனால தான் அந்த பையன் உள்ள விழுந்திருக்கான்னு விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கான காரணமா அந்த பகுதியில் இருக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரசும் அங்க வேலை பார்க்குற ஊழியர்களோட அலட்சியத்தினாலதான் இது நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட சிலிக்கான் வேலின்னு சொல்லி பெங்களூரை சொல்றோம். பட் அந்த பகுதியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யோசிச்சு பார்த்தா இது வெறும் ஒரே சம்பவமா இல்ல நாடு முழுக்க நடக்கக்கூடிய ஒரு அலட்சிய போக்கா? அலட்சியத்தால இந்த மாதிரி நிறைய உயிர்கள் போகப்பட்டு இருக்கு. இன்னைக்கு பிரீதம், நாளைக்கு யாரு?